இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே உள்ளே இறங்கி பார்க்க வேண்டாம். இடி விழுந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை ரெண்டாக பொளந்திருக்கு. ஸோ அதனால தான் இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா இடி விழுந்தான் பாறைன்னு சொல்லுவாங்க. ஏழாவது வாயில நோக்கி போகக்குள்ள சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவபெருமான் வந்து புடைப்பு சிற்பமாக இருப்பார். இங்கே பாருங்க, ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வெடிமருந்து கிடங்கா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மைசூர் வரை போகுதா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் வந்து இது ஒரு பெரிய குகை. ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூரை இல்லாம சிதலமடைஞ்ச நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் அமைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கக்குள்ள இந்த சங்ககிரி மொத்த நகரமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. வாட்டர் பாட்டிலாம் தண்ணி குடிச்சா கீழே கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிருங்க. சுத்தமாக வச்சுக்க முடிஞ்ச வரணும்.
இது ஐந்தாவது நுழைவாயில்.
இங்க பாருங்க, சரிங்களா, மீன் சின்னம் வந்து இதுல வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்க, மீன் சின்னம் இருக்கிறதுனால இதுல பாருங்க, இந்த பெயிண்ட்லாம் இப்படி எழுதி வைக்காதீங்க. ஸோ அந்த மீன் சின்னம் இருக்கிறதுனால இது வந்து பாண்டியர்களோட கோட்டையா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்றாங்க. அங்கேயும் வந்து அந்த பக்கம் செவத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன் சின்னம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, நாகங்கள், அதாவது நாகங்களோட சின்னமும் இருக்கு பாருங்க. பாம்புகளோட அந்த இதுவும் இதுல இருக்கு. இந்த செவுத்துல வந்து பாத்தீங்கன்னா வரையப்பட்ட மாதிரி இருக்கு. மேல பாருங்க, மேலேயும் மீன் சின்னங்கள் இருக்கு. ஸோ அப்போ இது வந்து பாண்டியர் ஆளுமைக்கு உட்பட்ட அந்த காலகட்டத்துல வந்து இந்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நமக்கு நினைக்க தோணுது. அந்த ஒரு விஷயமும் இதுல இருக்கு. மீன் சின்னம் பாருங்க, இதுலயும் மீன் இருக்கு பாருங்க. இந்த பக்கமும் தங்கமலையில வந்து சுந்தரபாண்டிய மன்னர் வந்து அங்க இருக்கக்கூடிய கோவிலை கட்டிருக்காரு. அவருடைய கட்டின அந்த கோவிலோட சிற்பத்துல இது மாதிரி ஒரு நந்தி வந்து சிவலிங்கத்துக்கு வந்து பால் விடுற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கு. ஸோ அப்படிங்குள்ள வந்து இதெல்லாம் இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் சின்னம் இதெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள பாண்டியர்கள் வந்து இங்க வந்திருக்கலாம், வந்து இந்த மண்டபங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஆட்சி புரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு நம்பிக்கையா வந்து சொல்ல தோணுது. ஸோ இப்போ நம்ம மேலே ஏறிட்டு அடுத்த மண்டபத்துக்கு போகலாம். இல்லை, இந்த மண்டபத்துலேருந்து இப்படி மேலே ஏறிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஏறதுக்கு உண்டான பாதைகள் இந்த பக்கம் இருக்கு. ஸோ இந்த பக்கம் பாருங்க, மேலே ஏறி போற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் மாதிரி ஒரு இது அமைச்சிருக்காங்க. ஸோ இதுல நம்ம மேலே ஏறி போனா வந்து என்ன தெரியுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். வாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு கண்காணிப்பு ஒரு இது மாதிரி அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, ஒரு கண்காணிப்பு கோபுரம் மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்க்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க வரதராஜ பெருமாள் கோவில், அதாவது மூன்றாவது மண்டபத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வரதராஜ பெருமாள் கோயில் எப்படி அழகா தெரியுதுன்னு பாருங்க.
இந்த சங்ககிரி ஊர்லாம் எப்படி தெரியுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் கொத்தளம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் கொத்தளம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கிகள் வச்சு எதிரிகளை வந்து தாக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம்லாம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கொத்தளத்தை நீங்கள் அங்கே பார்க்கலாம். பாருங்க, அந்த இடத்துல இருந்தும் நீங்கள் வந்து எதிரிகளை வந்து தாக்கிறதுக்காக வந்து அந்த கொத்தளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இங்கே ஒரு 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 படை வீரர்கள் தங்குற மாதிரி ஒரு ரூமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அங்கே ஒரு கொத்தளம் இருக்குது. இந்த மதில் சுவர் ஓரத்திலே போனால் மேலே இருக்கக்கூடிய அந்த ஹைதர் அலி கட்டி கொடுத்த அந்த மசூதிக்கு போகலாம். ஆனால் இப்போ வந்து எல்லாம் புதர் மண்டி போய் கிடக்குது. நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக வந்து காட்டிராத ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 5வது வாயில தாண்டின உடனே நீங்கள் வந்து 6வது வாயில நோக்கி போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சின்ன இது இருக்கும். அதில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படை வீரர்கள் தங்குற மாதிரி ஒரு இடம் இருக்கு. இங்க பாருங்க, இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல வெளியில வந்து கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த படை வீரர்கள் வந்து இங்க தங்கி இருந்திருக்காங்க. இந்த இதை வந்து அதிகம் யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லாவே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கற்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல வந்து அடுக்கியிருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அதிகமா தெரியாது. ஸோ நான் வந்து அப்படியே கொஞ்சம் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு இது இருட்டா இருக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து ரகசிய அறைகள், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சுரங்கப்பாதைகளும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே படைவீரர்கள் தங்கறதுக்கு உண்டான இடம். அங்கே ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே உள்ளே இறங்கி பார்க்க வேண்டாம். விஷ ஜந்துக்களும் மற்றும் பல்வேறு அபாயங்களும் இருக்கிறதுனால உள்ளே யாரும் வர வேண்டாம். இந்த தூண்லாம் வந்து ரொம்பவே சிதலமடைஞ்சிருக்கு. ஒரு குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே ஒவ்வொரு வாயிலையும் 4வது வாயில், 5வது வாயில், ஒவ்வொரு வாயிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா படைவீரர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த படை வீரர்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது இதுதான். ஸோ அந்த தங்கி இருக்கக்கூடிய இடம் வந்து இங்கே தான். அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் பாருங்கள், வெளிச்சத்துக்காக ஒரு ஜன்னல் வச்சு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இருட்டான அறைகள் அண்டு சேமிப்பு கிடங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ஒரு பிரமிப்பாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஸோ நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம மேலே ஏறலாம். இந்த பாறைகளும் பாருங்கள், இந்த சுவரும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பயத்தை தான் ஏற்படுத்துது. இப்போ நம்ம மேலே போகலாம். இப்போ நம்ம மேலே ஏறி 6வது வாயிலை நோக்கி போகலாம்.
இப்போ நம்ம வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து கைபீர் அவாலியா அவர்கள் வந்து அந்த மகான் இருந்த இடம். ஸோ இந்த தூண்கள்லாம் வந்து யார் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா ஹைதர் அலி அவர்கள் வந்து கட்டி கொடுத்தா சொல்றாங்க. பாருங்க, 12 தூண்கள் இருக்கு. எல்லாமே தூண்கள் வந்து கருங்கற்களால கட்டப்பட்டு உள்ளுக்குள்ள வந்து கம்பி, இரும்பு கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு சில்னஸான ஒரு இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து 5வது 6வது வாயில்களுக்கு இடையே வந்து சைட்ல ஏறி வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏறி தான் வரணும். வந்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கு பாருங்க, மதில் சுவர்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து அந்த மகான் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு குகை இருக்கு. இந்த குகையும் வந்து பாத்தீங்கன்னா மைசூர் வரை இந்த குகை போறதா ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த குகை உள்ளுக்குள்ள பாருங்க, அந்த குகை வந்து மைசூர் வரை உள்ள போறதா சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மைசூர் வரை போகுதா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா வந்து இது ஒரு பெரிய குகை. உள்ளுக்குள்ள வந்து வவ்வால்கள் வந்து இப்ப நிறைய நிறைஞ்சிருக்கு. வவ்வால்கள் அந்த எச்சங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்ம உள்ளுக்குள்ளலாம் போய் பார்க்க வேண்டாம். ஸோ இங்கிருந்து நாங்கள் அந்த குகையை காமிக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பாறை சந்துக்குள்ள வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ இது ஹைதர் அலி அவர்கள் வந்து கட்டி கொடுத்ததுனால அவர் வந்து இந்த கோட்டைக்கும் மற்ற மலையில இருக்கிற கோட்டைக்கும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு ரகசிய சுரங்கப்பாதை கூட அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு அற்புதமான இடம் பாருங்க. இங்க யார் இருந்தாங்க அப்படிங்கிறது பேர் போட்டிருப்பாங்க, கைபீர் அவாலியா. கைபீர் அவர்கள் இருந்ததுக்கான ஒரு சான்றா இது சுவரில் இருக்கு. ஸோ இது ஒரு இஸ்லாமியர்கள் வழிபாட்டு ஸ்தலம். பக்கத்துலேயே குகை. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து முன்பக்க தோற்றம். இந்த வரலாற்று மலைக்கோட்டையில் இப்படி ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா 5வது 6வது வாயில்களுக்கு இடையில இருக்குது. ஸோ வந்தால் கட்டாயம் நீங்கள் பாருங்கள். பாறையிலையும் பாருங்கள், வருஷம்ல எழுதி வச்சிருக்காங்க. இந்த தூண்கள் பாருங்கள், அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. இது பாறை தான், இந்த பாறையை வச்சு தான் கட்டியிருக்காங்க. பாருங்கள், நடுவில் வந்து இரும்பு கம்பி இருக்குது பாருங்கள். இரும்பு கம்பியால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூண் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கற்களால் இந்த தூண்கள் வந்து கட்டப்பட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து இரும்பு கம்பி இருக்குது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த மண்டபத்துக்கு கீழே வந்து நல்லா நிழலாகவும் பசுமையாகவுமே இருக்குது பாருங்கள். ஸோ வந்தீங்கன்னா நீங்களும் இந்த இடத்தெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த சவுத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிறுக்கி வைக்காதீங்க, எழுதி வைக்காதீங்க, உங்கள் பேர் மற்ற பேர்லாம் எழுதி வைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வரலாற்று பொக்கிஷங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த மதில் சுவர் ஓரத்துலேயே போனால் கீழே இருக்கக்கூடிய 5வது நுழைவாயிலுக்கு போயிடலாம். அதாவது இந்த கொத்தளம்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் ஜாயிண்ட் ஆயிரும். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து புதர் மண்டி போய் கிடக்குது. இப்போ நம்ம மேலே ஏறி 6வது நுழைவாயிலை நோக்கி போகலாம்.
இங்கே பாருங்கள், 6வது வாயிலுக்கு முன்னாடி சைட்லேருந்து பார்க்கக்குள்ளே வந்து ஒரு குகை மாதிரி ஒரு ஷேப்பில் இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தோம்.
இது வந்து படை வீரர்கள் தங்கி ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கலாம். இப்போ நாம் 6வது நுழைவாயிலுக்கு போகலாம்.
இப்போ நாம் வந்திருக்கிறது வந்து 6வது நுழைவாயில். இதுக்கு பேர் வந்து ரொக்கத்திட்டி நுழைவாயில்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஒரு 6வது நுழைவாயில். ஒவ்வொரு நுழைவாயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைப்பாறக்கூடிய மண்டபங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விநாயகரோட வந்து ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது பாருங்க. விநாயகரோட இதை வந்து பார்த்தீங்கன்னா பாறையில் செதுக்கியிருக்காங்க. பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கட்டப்பட்ட மண்டபம் இது. காற்று நல்லா இதமாக அடிச்சிட்டு இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இளைப்பாறிட்ட மேலே 7வது மண்டபத்தை நோக்கி போகலாம். 7வது வாயிலை தாண்டி இந்த பக்கம் 7வது வாயிலை நோக்கி போகக்குள்ள சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவபெருமான் வந்து புடைப்பு சிற்பமாக இருக்காரு. இங்கே பாருங்க, சிவபெருமானோட உருவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாறையில் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிவபெருமான் இருக்காரு, இங்கே ஒரு சிவபெருமான் இருக்காரு. பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புடைப்பு சிற்பமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் வந்து நாகங்கள் அதிகமாக இருக்கிறதா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இதை வந்து சஞ்சீவி கிரின்னு கூட ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சஞ்சீவினி மலை, இதில் வந்து நிறைய மூலிகைகள் வந்து நிறைந்திருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ஆழத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குகை மாதிரி ஒரு பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலி இருக்குது. அந்த பாலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பாளின்னு சொல்லுவாங்க. தண்ணி தாவத்தோட வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மொண்டு குடிக்கிறாங்க. சிவபெருமான் பாறையில் வந்து புடைப்பு சிற்பமாக இருக்காரு. ஸோ இது நீங்கள் ஏறி போகிற வழியில் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏறி போகிற 6வது நுழைவாயிலை தாண்டி 7வது நுழைவாயிலுக்கு நீங்கள் போகக்குள்ள பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வந்தீங்கன்னா இந்த பாலியையும் அதுக்கப்புறம் அந்த சிவபெருமானையும் வழிபட்டு போங்க. பாருங்கள், இந்த 6வது மண்டபத்துக்கு மேலே வந்து பாருங்கள், இதுதான் வந்து கண்காணிப்பு மண்டபமாக இருக்குது. மேலே இருந்து படை வீரர்களை வந்து கீழே வரவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறதுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பாதை இருக்குது. அதாவது இந்த அங்கே பாருங்கள் ஹோல் மாதிரி இருக்கா, அந்த ஹோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேருந்து மழை பெய்யக்குள்ள அல்லது தண்ணி வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீர் போகிறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாக கூட இருக்கலாம். எல்லா இடத்துலையும் இது மாதிரி நீங்கள் பார்க்க முடியும். எல்லாமே கற்களை கொண்டு அடுக்கி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து நாகப்பாளியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்தால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து இந்த பிளாஸ்டிக் பாட்டில், பாலித்தீன் கவர்ஸ்லாம் வந்து மேலே போடாதீங்க. ஸோ வந்தீங்கன்னா உங்கள் கூடவே எடுத்துகிட்டு போயிருங்க. இப்போ நாம் 7வது வாயில் நோக்கி போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7வது நுழைவாயில். இந்த 7வது நுழைவாயிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாவல் திட்டி வாசல்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய 5வது நுழைவாயிலுக்கும் 6வது நுழைவாயிலுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அங்கே சைட்லேயே இருந்துச்சு, நம்ம பார்த்துட்டு வந்தோம். இந்த 7வது நுழைவாயில், இந்த பாவல் திட்டி வாசல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு மண்டபம். ஸோ களைச்சி போய் வரவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்து இளைப்பாறிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். பட் ஆனால் வந்து இது கொஞ்சம் செங்குத்தாக தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், படிக்கட்டுகளோட தான் அமைஞ்சிருக்கு, தெரியுங்களா? ஃபுல்லாகவே படிக்கட்டுகள் தான். ஸோ ஏறி வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 7வதுக்கு வந்துடலாம். இது ஒரு இளைப்பாறக்கூடிய மண்டபமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு 8வது நுழைவாயிலுக்கு போகலாம். இந்த 8வது நுழைவாயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நுழைவாயில் எதுவும் கிடையாது. இந்த குன்று வந்துச்சுன்னா இதுதான் 8வது நுழைவாயில்னு சொல்லுவாங்க. இது இடி விழுந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை ரெண்டாக பொளந்திருக்கு. ஸோ அதனால தான் இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா இடி விழுந்தான் பாறைன்னு சொல்லுவாங்க.
பாருங்கள், இதுலேருந்து ஏறி போனால் அந்த பக்கம் அந்த வெடிமருந்து கிடங்கு அந்த சைடில் இருக்குது பாருங்கள், தெரியுங்களா? அதுதான் வெடிமருந்து கிடங்கு. அதுக்கப்புறம் மேலே ஏறி போனால் 9வது நுழைவாயில். பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த 8வது நுழைவாயிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடங்கு மாதிரி இருக்குது. இதே மாதிரி ஒரு கிடங்கை வந்து நம்ம நாமக்கல் மலைக்கோட்டையில் பார்த்துருப்போம். அந்த இடி விழுந்தான் பாறைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் வர பாதையிலே வந்து இந்த ரைட் சைடில் வந்து வெடிமருந்து கிடங்கா வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதுதான் வெடிமருந்து கிடங்கோட உள்பக்க தோற்றம். இந்த வெடிமருந்து கிடங்கு செமி சர்க்கிள் ஷேப், அதாவது அரைவட்ட ஷேப்பில் வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா வெடிமருந்து நிரப்புறதுக்காகவும், மறுபக்கம் போர் வந்துச்சு அப்படின்னா வெடிமருந்து எடுக்கிறதுக்காகவும் அருமையாக வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வெளியே போயிட்டு அந்த வெடிமருந்து கிடங்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சுவர்களை பற்றி பார்க்கலாம்.
கோட்டையை சுற்றியுமே இந்த மதில் சுவர்கள் அப்படியே கீழே இருந்தே மேலே வரலும் நீண்டு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்டதா சொல்கிறாங்க. பாருங்கள், செங்கற்களை வச்சு சுண்ணாம்புக்கல்லால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிதலம் அடைஞ்ச நிலையிலே இருக்குது. இதுவும் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வெடிமருந்து கிடங்கு. சைடில் பாருங்கள், ஒரு கோவில் மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு சிவலிங்கம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. லிங்கம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரே பாறையால் செய்யப்பட்ட மாதிரி இருக்குது. இது 8வது நுழைவாயிலுக்கும் 9வது நுழைவாயிலுக்கும் நடுவில் இருக்குது. பாருங்கள், போகிற பாதை அது, வர பாறை இது.
9வது நுழைவாயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும். அதில் வந்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல காற்று ரொம்பவே அதிகமாக அடிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துலேருந்து நீங்கள் வந்து அந்த சங்ககிரியோட மொத்த அழகையுமே வந்து நீங்கள் ரசிக்கலாம். இது மேலே இந்த பக்கம் அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ஊர் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சங்ககிரி மலைக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து 9வது நுழைவாயில். இது 8வது நுழைவாயில் வந்து பார்த்தோன்னா இடிவிழுந்தான் குன்று பாறைன்னு சொல்லுவாங்க. அதுதான் 8வது நுழைவாயில்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி ஒரு 10 நிமிஷம் மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா இந்த 9வது நுழைவாயிலை பார்க்கலாம். இது ஆங்கிலேயர்கள் கட்டினது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிரிட்டிஷ்காரர்கள் கட்டின நுழைவாயில் தான் வந்து இந்த 9வது நுழைவாயில். இதுக்கு பேரே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனி கேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் வந்து ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுழைவாயிலை கட்டியிருக்காங்க. பாருங்கள், சுற்றிலும் கருங்கற்களால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் சுண்ணாம்புக்கல்லாம் வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மேலே ஏறி போகாத மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. அது மட்டும் பாருங்கள், அது அந்த இடத்துல பாருங்கள் ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தை ஒட்டியே பாருங்கள் பெரிய பாறையோடு அட்டாச் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பாறை மேலேயும் வந்து மேலே ஏற முடியாது. இங்கே இருக்கக்கூடிய இந்த செவுத்துலேயும் வந்து மேலே யாரும் ஏற முடியாது. ஏன்னா மேலே வந்து நம்மளுடைய படை வீரர்கள் வந்து பாதுகாப்புக்காக இருப்பாங்க. ஸோ இது வந்து 9வது நுழைவாயில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்களோட கதவு, அதாவது பெரிய கதவு வந்து அப்போ போட்டிருக்காங்க. அந்த அவங்க அதுக்கு உண்டான சாட்சி வந்து பாருங்க, குந்தாணிகள் இங்கே பாருங்க, 1 2 3. அதே மாதிரி வந்து 1 2 3, மொத்தம் 6 குந்தாணிகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கோயில்களில், பெரிய பெரிய கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கக்கூடிய அந்த குந்தாணிகள் மாதிரியே இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் இது வந்து ஆங்கிலேயர் கட்டிய ஒரு மதில் சுவர். அதாவது எதிரிகளை வந்து உள்ளே வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக பெரிய கதவாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தடுத்து நிறுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் போகிறது 10வது நுழைவாயில். மேலே போயிட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். 10வது நுழைவாயிலுக்கு போகக்கூடிய பாதை, இதை தாண்டி போனால் 10வது நுழைவாயில். இது பாருங்கள், 9வது நுழைவாயில். இதுக்கப்புறம் வந்து அப்படியே போனீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து பாருங்கள், சுற்றிலும் மூலிகைகளால் சூழப்பட்ட நம்முடைய 10வது நுழைவாயிலை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு மண்டபமாக இருக்குது. ஸோ சுற்றிலையும் கண்காணிக்கக்கூடிய அந்த படை வீரர்கள் வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு அறையாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்தோட கருத்தும். நிறைய கண்காணிப்பு கோபுரங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வெடுக்கும் அறையும் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த மலைக்கோட்டை. ஸோ கட்டாயம் இந்த மலைக்கோட்டையை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். தூண்லேயும் வந்து பல்வேறு விதமான சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இதுலேயும் சிற்பங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பூ இருக்குது, பூவோட சிற்பம். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒவ்வொரு தூண்லேயுமே வந்து அந்த சிற்பங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி இதில் பாருங்கள், ஒரு சிற்பம், இதுலேயும் ஒரு சிற்பம் தெளிவாக தெரியுதுங்களா?
இந்த மண்டபத்துக்கு கீழே வந்து இன்னொரு மண்டபம் இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த மண்டபம்.
படை வீரர்கள் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்குள்ள தங்கி ஓய்வு எடுக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அதாவது மண்டபம் அமைஞ்சிருக்கு. தெரியுதுங்களா? ஓய்வெடுக்கக்கூடிய அறை அமைஞ்சிருக்கு. வேறு எதுவும் இந்த பக்கம் இல்லை. பாருங்கள், அங்கங்கே தொலை விட்டு கோபுரத்தை கண்காணிக்கிறதுக்கோசரம் கட்டியிருக்காங்க.
இப்போ நம்ம கீழே இறங்கி போய் 10வது நுழைவாயிலுக்கு போகலாம்.
10வது வாயில் முன்னாடியே லெஃப்ட் சைடில் வந்து இந்த பக்கம் கட் ஆகுது. அந்த லெஃப்ட் சைடில் வந்து ஏறி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மண்டபத்தை பார்க்கலாம். இந்த இளைப்பாறக்கூடிய மண்டபம். அதுலேருந்து கீழே போனீங்கன்னா அங்கே ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்குது.
இந்த மலைக்கோட்டையோட கடைசி நுழைவாயில் என்று சொல்லக்கூடிய 10வது நுழைவாயில் இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் உடையார் அவர்களால் வந்து கட்டப்பட்ட நுழைவாயில்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்த நேரத்துக்கு பாருங்கள், ஒரு ஆஞ்சநேயர் வந்து உட்காந்து முட்டாய் சாப்பிட்டுருக்காரு. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10வது நுழைவாயில். பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு ஆஞ்சநேயரோட அந்த புடைப்பு சிற்பம் வந்து அங்கே இருக்கு. அங்கே பாருங்க, அது எப்படி பார்த்தாலுமே வந்து ஆஞ்சநேயர் உருவத்தில் தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த சிற்பம் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, இப்படி பார்த்தாலும் ஆஞ்சநேயர் மாதிரி தான் இருக்கும், இப்படி பார்த்தாலும் ஆஞ்சநேயர் மாதிரி தான் இருக்கும், இப்படி பார்த்தாலும் ஆஞ்சநேயர் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆஞ்சநேயர் மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே அது ஆஞ்சநேயர் மாதிரி தான் வந்து ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே ஒரு ஆஞ்சநேயரோட சிற்பம் இருக்கு பாருங்க, அது ஏதோ சாப்பிட்ற மாதிரி ஒரு இதை காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த தூண்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறப்பான வேலைப்பாடுகள் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த 10வது நுழைவாயில் அழகான வேலைப்பாடுகளோட வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து யாரு பண்ணாங்க அப்படின்னா மைசூர் உடையார் கட்டுறது. இந்த 10வது நுழைவாயிலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த 10வது நுழைவாயிலோட இதில் பாருங்க கஜேந்திரன், அதாவது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க யானைகளோட சிற்பம். அதாவது பாருங்க கஜேந்திரன் யானை, அதுக்கப்புறம் முதலை, அதில் போகிற மாதிரி இருக்கு. நாராயணனோட அந்த சங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிற்பம் மாதிரி வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துலையும் ஒரு முதலையோட ஒரு சிற்பம் மாதிரி இருக்கு, தெரியுதுங்களா? இதுவும் வந்து ஒரு முதலையோட சிற்பமாக இருக்கு. இங்கேயும் வேலைப்பாடுகளோட அமைஞ்சா இது இந்த இதில் வந்து செதுக்கியிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா 10வது நுழைவாயில் நம்ம சங்ககிரி மலைக்கோட்டையில். இதுக்கு மேலே ஏறி போனால் மேலே வந்து ஆஞ்சநேயர் கோயிலும் சென்னகேசவ பெருமாள் கோவில் தர்காலாம் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இந்த 9வது நுழைவாயில் இந்த 10வது நுழைவாயில் ரொம்பவே சின்னது தான். இங்கே பாருங்கள், அது ஏறி வரக்கூடிய இந்த பாறை வந்து எவ்வளோ, அதாவது ஒரே பாறையில் இருக்குது. அந்த பாறையில் வந்து படிக்கட்டுகளை செதுக்கியிருக்காங்க. இதில் தான் நம்ம ஏறி வர மாதிரி இருக்குது. இதில் ஏறி மேலே ஏறி வந்தால் தான் உங்களுக்கு இந்த 10வது நுழைவாயில் ஒரு ஓய்வெடுக்கும் மண்டபம் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இந்த மண்டபத்தில் இங்கே பாருங்க மேலே பாம்புகளோட சிற்பமும் நிறையா மேலே இருக்கு. இதுதான் வந்து நான் சங்ககிரி மலைக்கோட்டையில மேலே ஏறி வந்த உடனே ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது இந்த ஆஞ்சநேயர் கோயில். அங்கே பின்னாடி பாருங்க, இந்த ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க, ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா மேற்கூரை இல்லாம சிதலமடைஞ்ச நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் அமைஞ்சிருக்காரு. இதுதான் இந்த ஆஞ்சநேயரோட திருக்கோடி கம்பம் இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த ஆஞ்சநேயர் கோயில் கட்டிருக்கக்கூடிய இந்த தூண்கள் பாருங்க, இந்த தூண்கள் ஒரே கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான வேலைப்பாடுகள் அமைஞ்ச வந்து பாத்தீங்கன்னா சிற்பங்களும் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து தூண்கள்லாம் வந்து அமைச்ச மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம மண் சுவராலே வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்காங்க பாருங்க. மண்ணாலே வந்து கட்டியிருக்காங்க பாருங்க. கல் வச்சு அதுக்கப்புறம் பாருங்க, மண் வச்சு இது வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த சிமெண்ட் எல்லாம் கலந்து கட்டியிருக்காங்க. அந்த சிமெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த நாயக்கர் காலில் கட்டப்பட்ட இந்த பெருமாள் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா அது அதிகம் இந்த சுண்ணாம்புக்கல் சிமெண்ட்டை வச்சு வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. மண்ணால் கட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல்லாம் போட்டு பூசியிருக்காங்க. ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, நீர் சேமிச்சு வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளத்தையும் வெட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, நீர் சேமிச்சு வைக்கிறதுக்கு இங்கே ஒரு குளமும் இருக்கு. இங்கே பாருங்க, நீர் சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு குளமும் இருக்கு. இது வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த மக்கள், இந்த படை வீரர்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய மற்ற படை வீரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ஆதாரமாக விளங்கக்கூடியதாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு முறையை வந்து பின்பற்றிருக்காங்க. இங்க பாருங்க, தண்ணி அங்கிருந்து மழை தண்ணி விழுகுது அப்படின்னா இங்க பாருங்க, இந்த பாறையிலே செதுக்கிருக்காங்க. வாய்க்கால் மாதிரி பாறையிலே செதுக்கி பாருங்க, இந்த வாய்க்கால்ல இருந்து தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த குளத்துல போய் சேகரமாகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு சுத்தமாக தான் அமைஞ்சிருக்கு அந்த குளமும். இதில் வந்து குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாமே இதை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இதுவும் வந்து ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நீர் தேவையை வந்து உணர்ந்து இங்கே பாருங்க, இது மாதிரி பாறையிலே வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிருக்காங்க பாருங்க. எங்கிருந்து வந்து பாருங்க, மேலே இருக்கக்கூடிய அந்த பாறையிலேருந்து கீழே வந்து அப்படியே அந்த குளத்துல போய் அந்த நீர் வந்து சேகரமாகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்கக்குள்ள இந்த சங்ககிரி மொத்த நகரமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. கீழே யார் படையெடுத்து வராங்க, எந்தெந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக தெரியுது. அங்கே தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அந்த ரெண்டாவது மலை திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் நம்ம சொல்லலாம். அங்கே ஒரு நீர் சேமிச்சிக்கிற ஒரு குளமா இருந்துச்சு கீழே அந்த இடத்துல. அதே மாதிரி பாருங்க, இந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் சேகரிச்சு வைக்கிற ஒரு குளம் மாதிரி இருக்கு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளிக்கிறது குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க, சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. சுற்றி இவங்களோட அந்த நீர் தேக்கங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீரோட தேவைகளை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த குளங்கள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. குளம் மாதிரி இருக்கிறதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அது பாருங்க, அந்த இடத்துல ஒரு நீர் தேங்கிறதுக்கு உண்டான குளமா இருக்கு. ஏறக்குறைய இங்கேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 குளங்கள் இருக்கு. மேல ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னாங்க, அதை போய் பார்த்து வரலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆஞ்சநேயர் கோயில், பழமையான ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப சிதலமடைஞ்ச நிலையில இருக்கு. அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப சிதலமடைஞ்ச நிலையில வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு அம்மன் கோவில் இருக்கு. இங்க பாருங்க, இது பல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ஒரு அம்மன் கோவில் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. எப்படி சொல்றோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த தூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சிற்பங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இதுக்குள்ள போற என்ட்ரன்ஸ் இதுதான். ரொம்பவே சிதலமடைஞ்ச நிலையில அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இது ஒரு அம்மன் கோவிலா இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆஞ்சநேயர் கோயில் கட்டினவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மன் கோயிலையும் கட்டியிருக்கணும். பாருங்க, இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மயிலோட சிற்பம் ஒண்ணு இருக்கு பாருங்க. மயிலோட சிற்பம் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இங்க ஒரு சிற்பங்கள் இருக்கு. தூண்ல பாருங்க, பழமையான சிற்பங்கள் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து இருக்கிற கல்லு மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு அந்த தூண்லயும் வந்து ஏற்கனவே பாருங்க, 1 2, அதுக்கப்புறம் பாருங்க 3 4 தூண்கள் இருக்கு. இந்த தூண்ல பாருங்க சிவலிங்கம் இருக்கு. இங்க பாருங்க, இந்த தூண்ல வந்து சிவலிங்கம் இருக்கு. அப்புறம் அந்த தூண்லையும் பாருங்க, இதுலயும் பாருங்க ஒரு சிற்பம் இருக்கு. இதுலயும் ஒரு டிசைன் மாதிரி பூலாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த உங்களுக்கே தெரியும், பாத்தீங்கன்னாவே எவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஏதோ ஒரு சாவி மாதிரி போட்டிருக்காங்க. இங்க தெரியுதுங்களா? அப்போ இது வந்து ஏதோ ஒரு பூட்டை வந்து துறக்கிறதுக்கு உண்டான ஒரு சிம்பிளா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா பாருங்க, ஒரு சாவி சிம்பிள்ல தெரியுது, தெரியுதுங்களா? அப்போ இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரகசிய அறையோ அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரகசிய இதை வந்து ஓபன் பண்றதுக்கு உண்டான சாவிகள் ஏதோ ஒரு மேற்குறிப்பா சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பாருங்க, இங்க இதுல இது வந்து நம்ம அம்மன் கோயில் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மேல வந்து அம்மனோட சிற்பம். இங்க பாருங்க, அம்மனோட சிற்பம் இருக்கு. அதுக்கப்புறம் யானைகள் வந்து இது பண்ற மாதிரி இருக்கு. இது கோவிலோட கருவறையா இருந்திருக்கும். இது வந்து கோவிலோட கருவறையா இருந்திருக்கலாம். இங்க பாருங்க, இந்த கோவிலோட கருவறைக்குள்ள வந்து எப்படி இருக்குன்னு ரொம்பவே வந்து ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. காத்து இதமா அடிச்சிட்டு ரொம்ப கூலிங்கா இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து இந்த கற்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு உதாரணமா இருக்கலாம். அந்த கல், அதாவது கட்டப்பட்ட இந்த கற்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு கூழ்மையா, அதாவது குளுமையான ஒரு இது தருது. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஒரு பூச்சின்ன மாதிரி தெரியுது இதுலயும். அதுக்கப்புறம் பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிதலம் அடைஞ்சு அதுக்கப்புறம் பாருங்க வெளியில இருக்க மாதிரி இருக்கு. சிறப்புகள் மிக்க சிறப்புகள் வாய்ந்த இந்த சங்ககிரி மலைக்கோட்டையோட வரலாறை வந்து ஒரு வீடியோலையோ ரெண்டு வீடியோலையோ என்னால் முடிக்க முடியல. என்னுடைய மூணாவது வீடியோவில் கட்டாயம் வந்து இந்த கோயில், இந்த கோட்டையோட மற்ற சிறப்புகளை வந்து நான் சொல்கிறேன். கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.